அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு இறுதி கட்டத்தை நோக்கி கொண்டு இருக்க போகக்கூடிய ராகு கேதுவுடைய பெயர்ச்சி மற்றும் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி 2025 கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? 2025 கேட்டாவே பயமா இருக்குங்க. சனீஸ்வர பகவான் பேரை கேட்டாலே பயப்படாத ஆளே இல்லை. அப்புறம் kanni மட்டும் என்னங்க வேறயா அப்படிங்கிற அளவுக்கு kanniயை பொறுத்தவரையும் உனக்கு என்னப்பா ஜாலி, தனக்குள்ள 1000 கஷ்டத்தை வச்சுட்டு வெளியே சொல்ல முடியாம முகத்துல மட்டுமே சிரிச்சிட்டு இருக்கீங்க. உடல் அளவுலையும் மன அளவுலையும் ரொம்ப காயப்பட்டிருக்கீங்க. kanni சொல்லவே முடியாதுங்க. இன்னைக்கெல்லாம் பாருங்க, kethu 10 டிகிரி இருக்கலாமா, ஊரை விட்டு ஓடிடலாமா, சுயநலம் மட்டும்தான் இருக்குங்க, சுயநலோட திரிஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு சொல்ற அளவுக்கு நல்லா பேசிட்டு இருந்தான். திடீர்னு பேசுறது இல்லை, இவன் என்ன அப்படி ஒரு சுயநலவாதியா, நம்மளை பார்த்து இப்படி சிரிக்கிறான் அப்படின்னு பேசுறாங்க. இந்த பக்கம் போனால் இப்படியும் பேசுறாங்க. அந்த மாதிரி மற்றவங்க கூட பேசுறது கூட கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க. ஆனா என்ன வெளியே பேசிட்டு இருக்காங்க, இவனுக்கு என்ன திமிரு, இவன் வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிச்சிட்டான், வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி வாய் சாமர்த்தியத்துல யதார்த்தத்துல பேசக்கூடிய வார்த்தைகளே நிறைய விஷயங்கள் தப்பாகி போய் உங்களுக்கு ஆப்போசிட்டா செயல்பட்டுட்டு வருது. ஆனா இன்ன வரையும் சரிங்க, யாருக்கிட்டையுமே மனதார ஒரு தப்பு பண்ணணும்னு நினைச்சிருக்க மாட்டேங்க. 1000 பேர் தப்பான நபர்கள் மத்தியில kanniயை போய் உட்கார வச்சாலுமே அந்த எல்லாரோடைய சொல்றதையும் கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன சரியோ அதான் செயல்படுத்துவாங்க. kanniயை பொறுத்தவரை பஞ்சாயத்து ராசிங்க, எல்லாத்துக்குமே வந்து சமமாக இது நீ கரெக்டு, இது நீ தப்பு, நீ இப்படி இருக்கணும், இந்த இடத்துல தப்பு பண்ணிட்ட, அவன் வாழ்க்கையை அவன் வாழட்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒண்ணுன்னா மட்டுமே எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. ஒரு 10 மணியா இருக்கட்டும், 11 மணியா இருக்கட்டும், போய் நின்று ஒரு விஷயத்த முடிப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு விஷயம் தேவைன்னா எல்லாரும் இவங்களை விட்டு ஓடிடுவாங்க, கழட்டி விட்டு போயிடுவாங்க. அதுதான் முக்கியம். நிறைய மனவலி வேதனையை இவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கு. இன்னைக்கெல்லாம் பாருங்க, இவங்க சொன்னாங்க கேட்கல, அவங்க சொன்னாங்க கேட்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கெடுதல் நினைஞ்சிருக்குங்க. அதாவது யாருக்குமே கெடுதல் நினைக்காத எக்ஸாம்பிள் பர்சனுக்கே கடவுள் நினைச்சிருக்கு. கடவுள் இருக்காரா, கடவுள் இல்லையா, எங்களுக்கெல்லாம் அவ்வளோ கஷ்டங்கள், மன வலிகள், மன வேதனைகள், கூட பிறந்தவங்களுக்காக தண்டனை அனுபவிக்கிற அவன் வாழ்க்கையை அவன் வாழவே இல்லை. இன்னைக்கு வந்து எப்படி யார் என்ன பேசினாலும் எட்டி பிடிக்காத உயரத்துலதான் நீங்க இருக்கீங்க. இருந்தாலுமே கஷ்டத்துக்கு மருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில லக்னாதிபதி இருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையே மாறிடுச்சுங்க. என்ன சொல்றதுனே தெரியலைங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு மனவலி, வேதனை, வாய் சாமர்த்தியம், பேச்செல்லாம் போயிடுச்சுங்க. இப்ப பேசுறதே இல்லைங்க, யாருக்கிட்டையுமே பேசுறது இல்லைங்க அப்படின்னு அடிபட்டு அவமானம். நமக்குன்னு ஒரு நாள் வரும்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நாள் இன்னைக்கு ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் போறாரு. இனி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நெஞ்சில 2 கடப்பாரை வச்சு அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மன வலியோடய வேதனையோட இந்த பெயர்ச்சியை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிச்சயமா இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பயங்க. 2 சிங்கத்து நடுவில் உட்கார வச்சா எப்படிங்க? இந்த பக்கம் ராகு, இந்த பக்கம் kethu, நடுவில் உங்களுடைய ராசிநாதன் எங்க போனார்? 3ஆம் இடமான தைரிய ஸ்தானத்துக்கு போயிருக்கார். தைரியம் மட்டும்தான் இருக்கு. அந்த தைரியத்தை வச்சு என்னால ஒண்ணுமே பண்ண முடியலைங்க. சில சமயம் அதனாலேயே என்னுடைய தைரியத்தினாலேயே நான் நிறைய விஷயங்கள் இழந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே வந்து நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடந்திருக்கு. எதுவுமே வாழ்க்கையில நான் நல்லா அழகுபடுத்திக்குவேன், அந்த அழகுபடுத்துறதை விட்டுட்டேன். நல்லா ட்ரெஸ் பண்ணுவோம், அந்த ட்ரெஸ் பண்றதுவே விட்டுட்டேன். நல்ல பேச்சு சாமர்த்தியம், வெளியே போவோம், அது எல்லாத்தையும் விட்டுட்டேன். எப்பவுமே ஒரு மன உளைச்சல்லே வீட்டில் படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. எந்த வயதாக இருக்கட்டும், நம்ம 20 வயசா இருக்கட்டும் நம்மளோட படிப்பு கெடும், 40 வயசா இருக்கட்டும் நம்மளுடைய தொழில் கெடும், 50 வயசா இருக்கட்டும் நம்மளுடைய மன உளைச்சல்கள் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒன்று நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. புத்திசாலித்தனமான நீங்க தான் அடி நிறைய வாங்கியிருக்கீங்க. மற்றவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அடி வாங்கல. ஆனா இந்த ராசி வந்து கன்னியா ராசிக்கு மட்டுமே வாழ்க்கையில பெரிய அடிகள் விழுந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா விழுந்திருக்கு. இதுல இருந்தெல்லாம் நாங்க வெளியே மீண்டு வந்துருவோமா? அந்த கஷ்டத்தை வழி தெரியாம போகக்கூடிய மருந்தாக சனீஸ்வர பகவான் வருவாரா? வாழ்க்கையை மாற்றக்கூடிய உயரத்துக்கு எங்களை ஏற்றி கொண்டு போவாரா? அவர் பாதம் வணங்கி சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு இந்த ராசிக்கு 7ல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி இந்த கண்ட சனியாக மாறக்கூடிய காலத்துல உங்களுக்கு ஒரு என்ன மாதிரியான பலன்களை கலங்காதீங்க. முதல்ல வந்து கலங்கறத நிறுத்திக்கோங்க. கன்னிய ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் ஒரு யோகாதிபதிங்க. 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு யோகாதிபதி. அப்ப நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வமாக சனீஸ்வர பகவான் நிச்சயமா இருக்காரு. அவர் பெயர்ச்சி அடைஞ்சு ராசிக்கு 7ஆம் இடத்துல போக்குறதுனால உங்களை எதுவுமே கீழே எல்லாம் தள்ளி விட்டுற மாட்டாரு. வாழ்க்கை தரத்தை கஷ்டப்பட்டு உயர்த்துவாரு. நீங்க சொல்றது 1% கூட நடந்தா கூட என்னோட வாழ்க்கையில நான் பெரிய அளவுக்கு உயர்ச்சிக்கு போவேன், கண்டிப்பா உங்களை வந்து பார்ப்பேங்க அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. இன்னைக்குமே வந்து நான் இப்ப சொல்றது கூட உங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா நடக்காதா, ஏதாவது நடந்ததை கரெக்டா சொல்லிட்டீங்க, இனிமேல் நடக்க போறது கூட எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, இதுல இருந்தெல்லாம் மீண்டு வந்துருமாங்கிற ஹோப்பு கூட எங்ககிட்ட இல்லைங்க. அந்த அளவுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்பவே பாதிப்படைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருக்குமே ஒன்னே ஒண்ணு மறந்துடாதீங்க. உங்க ராசியை பொறுத்தவரையும் சனீஸ்வர பகவான் ஒரு செல்ல பிள்ளை. அப்ப கன்னியை பொறுத்தவரையும் புதனுடைய ராசி லக்னத்துக்கு வந்து சனீஸ்வர பகவான் மற்றவர்களால் செல்ல பிள்ளை. அப்ப செல்ல பிள்ளையா அவர் வந்து ஒன்றும் பெருசா பண்ண மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ண மாட்டார். யார் ஒருத்தர் மற்றவங்களை வந்து கெடுதலை நினைக்கிறது, மற்றவங்களை பேசுறது, இலக்காரமா பண்றது, அடுத்தவங்களுக்கு வந்து நல்லதை நினைக்காம கெடுதல் நினைக்கிறது, அவங்களுக்கு மட்டும்தான் ஒரு பெரிய குட்டு வைப்பாரே தவிர உங்களை மற்றவங்களை யாரையுமே எதுவுமே தொடவாரான்னு கேட்டீங்கன்னா தொட மாட்டார். அப்படியே குட்டு வைத்தாலுமே அதே ஒரு இதெல்லாம் ஒரு கரெக்டு, இதெல்லாம் ஒரு தப்பு, நீ இந்த வழியில இந்த தப்பு பண்ணிட்ட அதனால உனக்கு இப்படி அப்படிங்கிற பாடத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு தவிர பெருசா யார் வந்து தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எழ முடியாத அளவுக்கு ஒரு அடியை கொடுப்பாரு. அப்ப எல்லாருமே இதை நினைச்சு பயப்பட தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தேவையில்லை. சனீஸ்வர பகவானுடைய காலத்துல ஜென்ம சனி, அஷ்டம சனி, விரைய சனியில வீடு வாங்கினவங்க நிறைய பேர், கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில செட்டில் ஆனவங்க நிறைய பேர், நிறைய விஷயத்த அள்ளி வாழ்க்கையில அவர் கொடுத்துருக்காரு. அப்ப கடவுளே வந்தாலுமே இனி வந்து நான் பயப்பட மாட்டேங்க, சனீஸ்வர பகவான் இருக்காரு அப்படிங்கிற தைரியத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ராசியில சனி பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்போ இவன்லாம் நல்லவன், இவன்லாம் கெடுதல், இவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சி உங்களுக்கு கொண்டு போக போறான், இவனை நீ நம்பு, இவனை நீ நம்பாத அப்படிங்கிற பத்தியில நிறைய பலன்களை அள்ளி கொடுக்க போறாரா? கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்க போறாரு. ஏன்னா சனீஸ்வர பகவானுடைய நீச வீடு இல்லை, 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு தான் போறாரு. அப்ப ராசியை பார்க்க போறாரு. இனி வரக்கூடிய காலத்துல kethu பகவான் நகர போறாரு. அப்ப கோச்சார காலங்கள்லாம் கன்னியா ராசிக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க காத்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா காத்துட்டு இருக்கு. அப்ப அவர் பாதம் வணங்கி ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு நல்ல ஒரு 5 விதமான பலன்கள் எப்படி இருக்க போகுது, இந்த ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் பயணிக்கிறதுனால என்ன பலன்களை தரப்போறாரு, என்ன பலன்களை தரக்கு கையில வச்சிருக்காரு. முதல் தர யோகம் அப்படிங்கிறது கவலைப்படாதீங்க, இல்லை நிறைய பேர் இருந்தாலும் ஹீரோ நான் இருக்கிறேன் அப்படின்னு உங்களை காப்பாத்துவாரு. ராசியை டைரக்டா தன்னுடைய 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்கறாரு. அப்ப வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாரு. சோம்பேறித்தனத்தை மாதிரி இருந்தீங்கன்னா அதுல இருந்தா மீண்டு வெளிவிட்டு சுறுசுறுப்பாக செயல்படுத்த போறாரு. 1000 கேள்விகள் மனசுல இருந்தாலுமே அந்த கேள்விக்குண்டான பதிலை அவரே ஏற்படுத்தி கொடுப்பாரு. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா மனதளவிலும் உடலளவிலும் இருக்கக்கூடிய போராட்டத்தை விளக்குவார். வேலை வேலை வேலைன்னு வேலை நோக்கி ஓடிக்கொண்டுட்டு இருக்கிறவன் எல்லாருமே இதைய பார்த்து பயப்பட தேவையே இல்லைங்க. 100% தேவையே இல்லை. வாழ்க்கையில செட்டில் ஆகணும், கல்யாணம் பண்ணணும், தொழில் பண்ணணும், இதெல்லாம் யார் நோக்கி ஓடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஏழரை சனி காலம் பயப்படக்கூடாது. எந்த ஒரு நெகட்டிவும் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏற்படும். நான் யாரையும் ஏமாத்தலைங்க, யார் விஷயத்துக்கும் போகலைங்க. அப்படியே சிறுசா எனக்கு தெரியாம தப்பு பண்ணியிருந்தா கூட நான் கேட்டுக்கிறேங்க, மன்னிச்சிருங்க சனீஸ்வர பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா அவருக்கு காதல கேட்க. நம்ம போய் இங்கே வந்து டெய்லியும் போய் கோயிலுக்கு போய் அவரை வழிபாடு பண்ணிட்டு அவருக்கு தீபம் ஏற்றிட்டு விளக்கு ஏற்றிட்டு நம்ம ப்ரே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இருந்த இடத்துல மனதார ப்ரே பண்ணுனாவே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு எந்த இடத்துல நீங்கள் ப்ரே பண்ண, நைட்டு 11 மணிக்கு கூட ப்ரே பண்ணால் கூட அவருக்கு கேட்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக கேட்கும். உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி உங்களை கைவிடவே மாட்டாரு. ரெண்டாம் தர யோகமாக என்னன்னு கேட்டீங்கன்னா காதல். காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் நடக்குமா, நிறைய விஷயங்கள் போராட்டமா இருக்குது, முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியல, எங்க வீட்டுல ஒத்துக்கிட்டா அந்த வீட்டுல ஒத்துக்கல, ஏறக்குறைய இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா 25 வயது 26 வயது கடந்துருச்சுங்க, இனியும் எத்தனை நாள் தான் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போராட்டமா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் காதலிச்சு திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது பிறந்த கால ஜாதகத்துல 7ல யாருக்கெல்லாம் kanni rasi kanni லக்னத்துக்கு பொறுத்தவரை சனி இருக்கோ அவருக்கு உங்க எல்லாத்துக்குமே இந்த நேரம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாண யோகத்தை பலமாக கூட்டும்.
முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவுக்கு வந்தாவே இந்த பொண்ணுக்கு 26 வயசாச்சு, 27 வயசாச்சு, வரன்கள் வருது, வேண்டான்னு சொல்றாங்க, என்ன சூழ்நிலைன்னு தெரியல, என்ன குறை இருக்குன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் பேசுறதுக்கு என்னங்க சொல்லியே தரணும், அந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க உங்களை பத்தி. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அவங்கள மூஞ்சிலெல்லாம் கரிய பூசும் மூலமா தரமான ஒரு வரனுங்க. யாருமே வந்து இப்படி கல்யாணம் பண்ணவே இல்லைங்க, இப்படி போய் புடிச்சிட்டான் பாருங்க இவன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு வரன்கள் ஏற்படும். அந்த வரன்களால உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். எப்பவுமே சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்துல திக்பலம் பெறாருங்க. இன்னைக்கு நம்ம சொல்லிக்கலாம், ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 7 சனி கண்ட சனின்னு திக்பலம் ஆகிறாரு. அப்போ யோகத்தையும் புகழையும் அள்ளி கொடுக்காம போகவே மாட்டார். பிறந்த கால ஜாதகத்துல இதே மாதிரி 7 சனி திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய நபர்கள், கன்னியா ராசியை பொறுத்த கன்னியா லக்னத்துக்கு பொறுத்தவரை 7 சனி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு உன்னத காலமாக இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஒரு மார்க் 2 மார்க்ல விட்டு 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 போக முடியாது, இதுலயே தொடர்ந்து போராடிட்டு இருக்கலாமா, இல்ல விஷயத்துல இருந்து வெளியே வந்துடலாம், வெளியே வர முடியல, அந்த அளவுக்கு மன உளைச்சல்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே போல அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறக்காம பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நான் பூர்வீகத்துல ஒரு வீடு கட்டலான் இருக்கேன், அங்கேயே போய் செட்டில் ஆயிட்டு இருக்கல, இத்தனை நாளா எனக்கு அந்த மாதிரி ஐடியா இல்லை, இனி வரக்கூடிய காலங்கள் இது எல்லாமே நல்லதா நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா நடக்கும். எப்பொழுதுமே நம்ம ஏழரை சனியை பார்த்து பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக இது ஒரு ஏறுமுக சனியாக உங்களுக்கு இருக்குமோ தவிர ஒருபோதும் நெகட்டிவான பலன்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்காது. அதுவும் உங்க ராசி விட்டு kethu நகர்ந்து வந்துட்டாருன்னா இதற்கு மேல வந்து எனக்கு இல்லை வலி வேதனை இல்லை, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இந்த வலியோடையும் வேதனையோடையும் நான் பயணிக்க விரும்பலை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரெண்டாக இருந்து ஒரு வழி பாதையை, இதான் நல்ல வழி, இதான் கெட்ட வழி, இப்படி போனா நீ வாழ்க்கையில செட்டில் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு பாதையத்தையும், வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு, சேமிப்பு எல்லாத்தையுமே சொத்தாக மாற்றக்கூடிய விஷயத்தையும், புத்திசாலித்தனம் முதல்ல அதுதாங்க முக்கியம். 5ஆம் அதிபதி தான் புத்திக்கான காரக கிரகம். இன்னைக்கு ராசியை பார்க்குறாரு, புத்தியே இல்லைங்க எனக்கு, நான் புத்தியை வச்சு பார்த்தீங்கன்னா நான் இழந்ததான் ரொம்ப அதிகம் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி புத்தியை வைத்து பயன்படுத்தி அதன் மூலியமாக தொழில் செய்யக்கூடிய யோகத்தையும் நிச்சயமாக இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் அடக்கும். கோச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அனுதினமும் மாறுங்க. இன்னைக்கு ஒரு கிரகத்துல ஒரு நட்சத்திரம் பயணிக்கும், நாளைக்கு ஒரு கிரக நட்சத்திரத்துல பயணிக்கும். இப்போ கோள்களுடைய சாரத்தை பொறுத்து 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு போதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.